நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
டைவர்ஸ்.
ஏங்க, நைட்டு முழுக்க தூங்கவே இல்ல. காலையிலே எந்திரிச்சு நடந்ததே நினைச்சிட்டு இருந்தா என்ன நடக்க போகுது?
நான் என்னதான் பண்ணட்டும் மீனாட்சி? இப்ப பிறகு நாளைக்கு சரியாயிரும். அரவிந்த் சந்தோஷமா இருந்துருவான்னு நம்புறோம். பட்டுன்னு டைவர்ஸுங்கிறான்.
ஏங்க, ஆத்திரத்துல புத்தியை தொலைச்சு பேசிட்டான். இப்ப அவன் அதுக்காக கவலைப்படுறான்.
தனுஷ் பேசுனதை கேட்டேல, கோபத்தில் என்ன செய்வாருன்னு தெரியல.
அவர் கோவப்படுற மாதிரி இருந்தா Kavya எடுத்து சொல்லிருப்பா.
தங்கச்சியோட வாழ்க்கைன்னு வர்றப்போ யாருடைய சமாதானமும் வேலை செய்யாது.
நானும் யோசிச்சு பார்த்திருக்கணும். போட்டோவை பார்த்ததுக்கே தீ குளிக்க போனவ நான் வேற கல்பனாவை பைக்ல கூட்டிட்டு போய் டிராப் பண்ண சொன்னது என்னோட தப்புதான். நல்ல வேளை கோச்சிக்கிட்டு அவ அவ வீட்டுக்கு போனா. வேற ஏதாவது பண்ணியிருந்தா.
மா, அவ நம்மளே தான் செய்வாளே தவிர அவளை எதுவும் செஞ்சுக்க மாட்டா.
மீனாட்சி, அவனை போக சொல்லு. என் முன்னாடி வர வேண்டான்னு சொல்லு.
அப்பா, நான் என்னப்பா தப்பு பண்ணேன்? அப்பா, அப்பா, நான் உங்ககிட்ட தான் கேட்கிறேன், நான் என்ன தப்பு பண்ணேன்?
அரவிந்த், நீ உன் ரூமுக்கு போ.
அம்மா,
போடான்னு சொல்றேன்ல.
உங்களுக்கு என் மேல கோவப்படுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குமா? ஆனா ஏன்னு தெரியணும்.
நூறு காரணம் இருக்கு. எதை சொல்றது? மீனாட்சி, அந்த வீட்டுல நம்ம பொண்ணை கொடுத்து பொண்ணை எடுத்திருக்கோம். இங்க எது நடந்தாலும் அது நம்ம பொண்ணை பாதிக்கும்.
டேய், நீ மாப்பிள்ளை முன்னாடி சொன்னது அவரோட அப்பாவுக்கு தெரிஞ்சா என்ன நடக்கும் தெரியுமா?
என்ன நடக்கும்? எங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து போவே இல்லம்மா, விட்டுருங்க.
டேய் வேணா, மறுபடியும் என்ன கை நீட்ட வச்சிடாத.
நான் என்னதாம்மா பண்ணட்டும் சொல்லுங்க? எங்கேயாவது ஓடி போயிடவா?
போ,
அப்பா,
போடா, எங்காவது போ. அது ஒண்ணுதான வழி. பிரச்சனை என்ன, அதனுடைய வேர் என்ன, அதை என்ன செஞ்சா சரி பண்ணலாம், அதெல்லாம் யோசிக்கவே கூடாது. அது பாவம், மன்னிக்கவே முடியாத பாவம் பாரு.
என்னங்க?
அப்படியே ஓடி போய் ஒளிஞ்சுக்கணும், அதுதான் மரியாதை. நீ முடிவு பண்ணது சரிதான்ப்பா, போ.
எல்லாத்துக்கும் ஆத்திரப்பட்டு முடிவு பண்ணி தான் இந்த நிலைமையில கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கேன்.
என்னங்க?
என்ன மீனாட்சி, எனக்கும் கோபம் வராதா? நானும் மனுஷன் தானே. அதுவும் அன்பு காட்டி அகிம்சையை சொல்லி கொடுத்து தோத்து போன ஒரு சாதாரண மனுஷன். எனக்கு கோபம் வரக்கூடாதா? தப்பா? நான் என்ன பாவம் பண்ண மீனாட்சி? தினம் தினம் நிம்மதி இல்லாம என் பிள்ளைங்க வாழ்க்கையை பத்தி யோசிச்சு யோசிச்சு தூக்கம் கெட்டு அலைஞ்சிட்டு இருக்கேன். ஆனா என் பையன் என் பேச்சுக்கு மரியாதை தரல. அன்பான அப்பாவா நான் இல்லையா? கோபத்தை குற்ற தகப்பனாவா நான் இருக்கேன்?
அப்பா
போடா, என் பிள்ளைங்களை நினைச்சு நிறைய கர்வப்பட்டிருக்கேன். அவங்கள மாதிரி அன்பானவங்க இல்ல, புத்திசாலிங்க இல்ல, நிதானமா யதார்த்தமா யோசிக்கிற ஆளே இந்த பூமியில் இல்லைன்னு நான் ரொம்ப கர்வப்பட்டிருக்கேன். அதான் என் எல்லா கர்வமும் சம்பந்தியோட காலடியில் விழுந்து கிடக்கு. நம்புறதும் அன்பு வைக்கிறதும் அவ்வளவு பெரிய தப்பாடா?
பதில் சொல்லுடா. தோலை விட்டு இறக்காம தூக்கி வளர்த்த அப்பாவுக்கு நீ என்ன தந்திருக்க? இப்படி மனசு உடைஞ்சு புலம்புற அளவுக்கு நீ வேதனை தானே கொடுத்திருக்க. இப்போ உனக்கு சந்தோஷமா?
சாரிப்பா, நான் என் பக்கத்துல இருக்கிற நியாயத்தை யோசிச்சனே தவிர என் வார்த்தை உங்க எல்லாரையும் இவ்வளவு காயப்படுத்தும்னு நான் யோசிக்கவே இல்லப்பா. தப்புதான்ப்பா, I'm sorry. நான் போய் பேசுறேன்ப்பா.
வேண்டாண்டா,
அப்பா
அவர் முன்னாடி நான் கூனி குறுகி நின்னு பதில் பேசினதெல்லாம் போதும். உனக்கு அந்த அவமானம் வேண்டாம். எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவே அரவிந்த்.
சொல்லுங்கப்பா.
இனிமே கல்பனா இந்த வீட்டுக்கு வரவே கூடாது.
அவதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வெளிநாடு போறாளே, இங்கேயே வரப்போறா?
வேற ஏதாவது காரணத்தை சொல்லி கூட அவங்க வரக்கூடாது. யார் சொல்றது அவகிட்ட?
நான் சொல்றேங்க.
அரவிந்த்,
ம், நானும் சொல்லிடுறேன்ப்பா.
Thanks.
அப்பா.
போ, போய் குளிச்சு ரெடியாகி வேலை கிளம்பு.
Good morning. Coffee போட்டு கொடுக்கட்டுமா? ஒரு நிமிஷம். என் மேல கோவமா? ஏன் என் கூட பேச மாட்டியா? இல்ல பேச பிடிக்கலையா?
ஆமா,
ஏன்?
புடிக்கல அம்பிட்டுதான்.
நான் என்ன தப்பு பண்ண? வேணி,
இங்க பாரு, அத பேச பிடிக்கலன்னு சொல்றல,
ஏன் பிடிக்கலன்னு தெரியணுமே.
அதெல்லாம் உன்கிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது.
அப்போ என் மேல கோவம் இல்லைன்னு தானே அர்த்தம். இது தப்பு இல்லையா?
எது
இப்படி என்ன அவமானப்பட வைக்கிறது.
எனக்கு உன்கிட்ட இருந்து என்ன கிடைச்சதோ அதே தான் நானும் உனக்கு திருப்பி தர முடியும்.
நான் என்ன பண்ணணும்?
ம், என்ன நிம்மதியா இருக்க விடணும். செய்வியலா? என்ன இன்னும் சின்னவன் எந்திரிக்கல போல இருக்கு. போங்க, போய் அவனுக்கு நல்லா பாடம் சொல்லி கொடுங்க.
வேணி,
என்ன
நீ ரொம்ப தப்பா பேசுற.
உங்க அறிவுரைய கேட்க வேண்டிய ஆளு உங்க அண்ணன், நான் இல்ல.
நான் பேசுவேன்,
சந்தோஷம்.
அதே மாதிரி நீயும் நான் பேசுறத கொஞ்சம் கேளு.
வெட்டி பேச்ச கேக்குறதுக்கெல்லாம் எனக்கு நேரம் கிடையாது. அண்ணி, என்ன பண்றீங்க? காப்பி எடுத்துட்டு வாங்க.
வேணி, உன் கோவம் எனக்கு புரியுது.
அப்புறம் என்ன?
ஆனா அதுக்கு எந்த அர்த்தமும் இல்ல. நடந்தது ஒரு ஆக்சிடென்ட்.
எது
கல்பனா இங்க வந்தது, பேசினது, அவளுக்கு நம்மளால இப்படி ஒரு ப்ராப்ளம் வரும்னு தெரியாது. தெரிஞ்சிருந்தா நிச்சயம் வந்திருக்கவே மாட்டா.
வெளியில இருந்து போன போட்டு உங்க அண்ணனை வர வச்சு அப்படியே கொஞ்சிருப்பா.
பாத்தியா, இதுதான் உன் பிரச்சனை. உனக்கும் கல்பனாக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. அவ யாருன்னு கூட உனக்கு தெரியாது. ஆனா அவளை பத்தி தப்பா நினைக்கிற, தப்பா பேசுற.
இந்தா அப்படித்தான் பேசுவ. என்ன பண்ணுவ?
இப்பதான் புரியுது
என்ன புரியுது?
எங்க அண்ணனுக்கும் உனக்கும் நடுவுல என்ன ப்ராப்ளம்னு. நீ ரொம்ப அடமன். நாம நினைக்கிறதும் நாம பேசுறதும் தான் சரின்னு நம்புற.
அப்ப நீயும் உன் அண்ணனும் மட்டும் என்ன பண்றியலா?
உன் பிரச்சனை என்னன்னு புரிய வைக்க ட்ரை பண்றோம்.
ஏய், இங்க பாரு, என் அண்ணன் பொண்டாட்டி ஆயிட்ட நீ. அதான் பொறுமையா இம்புட்டு நேரம் பல்ல கடிச்சுக்கிட்டு நீ பேசுறது பூரா கேட்டுட்டு இருக்க. இன்னும் ஒத்த வார்த்தை பேசுன அம்பிடுத அப்படியே அடவு கட்டி ஆடி போடுவேன். உன் வேலையை பார்த்துட்டு போ. உங்களுக்கு மட்டும்தான் குணமும் அறிவும் இருக்கு, நாங்கெல்லாம் கூறிக்கிட்டு போய் திரியிறோமா? இங்க பாரு, மரியாதையா போயிடு. அப்புறம் மானம் போற மாதிரி ஏதாவது பேசிவிட போற.
வேணி, நீ பேசாம இரு. இந்தா உன் ஜோலி பார்த்துட்டு பேசாம இருக்க மாட்டியா? எப்ப பார்த்தாலும் என் தங்கச்சிக்கிட்டே வம்பிழுத்துக்கிட்டு.
நான் அவன் நல்லதுக்காக தான் பேசிட்டு இருக்கேன்.
எது நல்லது எது கெட்டதுன்னு எங்களுக்கு தெரியும். போங்க, போய் உங்க புருஷனை பாருங்க. அவர் மட்டும்தான் உங்க தாளத்துக்கு தப்பாம ஆடுவாரு.
என்ன பாக்குற? போ.
இவ ஒரு ஆளுன்னு இவகிட்ட போய் பிரச்சனை பண்ணிட்டு இருக்க. போகலத போ, உங்க அண்ணிக்கிட்ட போய் காப்பி எடுத்துட்டு வர சொல்லு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பாட்டி, நான் கிளம்புறேன் பாட்டி.
ம். ஏய், மணி எட்டாகல, அதுக்குள்ள கிளம்புறேங்கிற?
ஹால் டிக்கெட் வாங்கணும் பாட்டி, அடுத்த வாரம் எக்ஸாம் வேற இருக்கு.
சரி சரி, போயிட்டு வா.
ஏண்டி ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணா டிஃபன் சாப்பிட்டு போலாம்ல? பறக்குற.
அம்மா, காலேஜ் பஸ் எனக்காக ஸ்பெஷலா வீட்டு வாசலே வந்து பிக்கப் பண்ணும்.
அதுக்கு ஒரு ஆள் வர வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டாங்களா? இந்தா புடி.
ஷோ, இது வரைக்கும் பஸ் வர டைம்க்கு கரெக்டா போறதுன்னா அது நான் மட்டும்தான். நானே லேட்டா போனா எப்படிமா?
சரிடி, அதுக்குன்னு ஒரு தங்க மெடல் வச்சிருக்காங்க, அத உனக்கு தான் தரப்போறாங்க, வாங்கி வச்சுக்க. வாயடிக்காதடி.
அம்மா பாருமா, பாட்டி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி விடுடி, உண்மை தானே சொல்றாங்க, நீ கிளம்பு.
சரி வரேன்.
ஏய் திவ்யா, சொல்ல மறந்துட்டேன், புக்ல பணம் வச்சிருக்கேன்,
ஆ சரி ஓகே. சரி பாட்டி வரேன்.
ஏய், போன் அடிக்குதுடி, போனை எடு.
என்ன பாட்டி, இன்னைக்கு எனக்கு லேட் ஆகணும்னு பிளானே பண்ணிட்டீங்களா?
போனை எடுடி, எடுடிங்கிற.
அப்படியே போட போறேன் பாருங்க. ஹலோ
திவ்யா, நான் தான்.
ஹே Kavya, எப்படி இருக்க?
ம், காலேஜ் கிளம்பிட்டியா?
ம் கிளம்பிட்டே இருக்கேன்.
சரி, அம்மா கிட்ட கொடு.
ஆ சரி சரி. அம்மா, Kavya போன் உன்கிட்ட ஏதோ பேசணுமா, வேகமா வா. அம்மா நீ எப்ப வர?
தெரியல, நான் கால் பண்றேன், அம்மா கிட்ட கொடு.
சரி சரி ஓகே, காலேஜ்க்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். ஈவினிங் பேசலாம்.
குடு.
ம்
Kavya,
அம்மா, என்னம்மா இதெல்லாம்?
நான் கிளம்புறேம்மா.
என்னது?
கல்பனாவோட சண்டை போட்டாளா?
வேணிதானே?
ம்.
சரி அதை விடு.
கல்பனாவுக்கு தெரியுமா
எது?
வேணி கோச்சுட்டு இங்க வந்தது?
ம்
சொல்ல வேணாம், அவ வருத்தப்படுவா.
ம்
கல்பனா வந்தா எனக்கு கால் பண்ண சொல்லுங்க.
சரி.
ஆ சரிம்மா, நான் அப்புறம் பேசுறேன்.
ஏய், அப்ப உன் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கல்பனா தான் முக்கியம்.
அப்படி இல்ல வேணி,
பின்ன வேற எப்படி?
அவ ரொம்ப நல்லவ, அமைதியானவ.
அப்ப நான் கெட்டவ வாயாடி? ஆ,
நான் அப்படி சொல்லலையே. நீ கோச்சிட்டு வந்ததுக்கு நாம தான் காரணம்னு கல்பனா வருத்தப்படுவா.
அப்போ அவ வீட்டுக்கு வந்தது காரணம் இல்ல, நானா திமிர எடுத்து போய் அப்படியே கிளம்பி வந்துட்டேங்கிற.
அவளே காரணமா இருந்தாலும் நடக்கிறது நம்ம குடும்ப பிரச்சனை. இதுக்காக மூணாவது மனுஷன் ஏன் வருத்தப்படணும்?
வெக்கமா இல்ல உனக்கு? பேச்சுல மட்டும்தான் நாகரிகத்தோட பேசுவியலோ, நடத்தையில ஏன் உனக்கும் உன் குடும்பத்துக்கும் நாகரிகம் தெரியல?
தெரியல வேணி, உனக்கு தெரிஞ்ச அளவு எங்களுக்கு நாகரீகமோ படிப்பறிவோ இல்ல.
ஏய் என்னடி படிக்காதவங்கன்னா உனக்கும் உங்க அண்ணனுக்கும் அவ்வளவு இலக்காரமா?
படிப்புக்கும் அறிவுக்கும் சம்மந்தம் இல்ல வேணி.
அப்போ என்ன முட்டாளுங்கிறியா?
கத்தாத வேணி,
யார பார்த்து?
கோபம் உனக்கு மட்டும்தான் வரும்னு நினைக்காத. உன் கோவத்துக்கும் கண்ணீருக்கும் காரணம் நீ மட்டும்தான். மத்தவங்க மேல பழி போடாத.
அப்ப உங்க அண்ணன் என் மேல பழி போடல?
உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிறது புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை. நீங்க மட்டும்தான் பேசி தீர்த்துக்க முடியும். உன்ன சொல்லி தப்பு இல்ல, நீ வளர்ந்த விதம் அப்படி. அதிகாரம் பண்ணியே பழகிட்ட. அன்பு அதிகாரத்துக்கு எப்போ அடிபணியாது வேணி.
அதிகாரத்துக்கு அடி பணியாதது இங்க எதுவுமே கிடையாது. உலகத்தையே கட்டி ஆள்றது இந்த அதிகாரம் மட்டும்தான்.
அது நிலைக்காது. அன்புங்கிற ஒன்னே ஒண்ணுதான் இந்த பூமிக்கு புத்தரையும் இயேசுவையும் கொண்டு வந்துச்சு.
அதே புத்தர சாமியா கும்பிடுறவன் வெறும் அன்பை மட்டும் பேசலடி, அதிகாரம் தான் பெருசுன்னு காட்டி இருக்கான். அச்சடிச்சதை படிக்கிறது மட்டும் படிப்பு கிடையாது. நெத்தம் உலகம் நமக்கு ஒண்ணு கத்து கொடுக்கும், அதுவும் படிப்புதான்.
வேணி, என்ன பஞ்சாயத்து?
வேணி,
வானே வாத்தியார் மாவ கையில குச்சியே இல்லாம வகுப்பெடுக்கிறாக. அவ வீட்ல எனக்கு வாழ தகுதி இல்லையா?
நான் அப்படி சொல்லவே இல்லை வேணி.
நீ சொல்லியிருப்ப, எனக்கு தெரியாது நீ யாருன்னு. இந்த பார், என் தங்கச்சி எப்படி இருக்கணும்னு நினைக்கிறாளோ அப்படித்தான் உன் குடும்பம் இருக்கணும். உன் குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாம் என் தங்கச்சி இருக்க முடியாது. சொல்லிடுவோம் மொத்த குடும்பத்துக்கிட்டையும்.
தப்பு வேணி, தப்பு. நீ உன் பெரிய அண்ணன் பேச்ச கேட்காத, உன் வாழ்க்கைய பணைய வைக்காத.
எங்க அண்ணன் பேச்ச கேட்க வேணாம்னு சொல்றதுக்கு முதல்ல நீ யாருடி?
நான் உன் அண்ணி.
அப்பா உனக்கு நான் யாரு?
வேணி,
போடி, போய் உன் புருஷனுக்கு மந்திரம் போடு, மயங்கி உன் மடியிலேயே கிடப்பான், எனக்கு போடாத.
இங்க பாருங்க, தப்பான அட்வைஸ் பண்ணி அவ லைஃப கெடுத்துறாதீங்க.
நீ என் தங்கச்சியை பத்தி கவலைப்பட்டது போதும் தா. போய் உன் அண்ணனை பத்தி கவலைப்படு. அவன் என்ன ஆக போறான்னு தெரியாது.
மகி,
ம்,
நம்ம சேதுகிட்ட தனுஷ் சொன்னதை சொல்லிடலாமா?
நீ தான் சொல்லிடலான்னு சொன்னிய.
சொன்னா என்ன நடக்கும்?
நம்ப மாட்டான்.
ஏன் நம்ப மாட்டான்?
ஏற்கனவே ரெண்டு தடவை அதே ஹாஸ்பிட்டலில் தான் அவன் ஒய்ஃபுக்கு அபார்ஷன் நடந்திருக்கு.
அது எப்படிடா உனக்கு தெரியும்?
ஆ, உன் ஆள் சொன்னா நீ தானடா சொன்ன.
ஏன் ஆள்னா யாரா? திவ்யாவா?
ஆ, இல்ல இல்ல, அந்த ஹாஸ்பிட்டல் நர்ஸு.
அட்டிங், அவளை தான் தண்ணி தெளிச்சு விட்டோம்ல. அவளே சந்தேகப்படாத மாதிரி பெரிய டிராமா ஒன்று போட்டு கட் பண்ணி விட்டு அமிச்சாச்சு. அப்புறம் எதிரா திருப்பி ஞாபகப்படுத்துற அவளை?
சரி, ஞாபகப்படுத்தல, நீ தொடங்கின பிரச்சனைக்கு வா.
சேது பொண்டாட்டிக்கு அபார்ஷன் பண்ண முடியாதுன்னு டாக்டரே சொன்னாங்க.
தனுஷ் தான் சொல்ல வச்சிருக்கான்னு சொன்ன.
மகி, வாயை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்றா. எல்லாத்தையும் உளறி வச்சிருக்க நீ.
அதை விடுற, சேது ஹாஸ்பிட்டல் போய் என்கொயரி பண்ணி நாம தனுஷோட சேர்ந்து பொய் சொல்ல வச்சுட்டோன்னு கண்டுபிடிச்சிட்டான்னு வையே.
கண்டுபிடிக்க மாட்டான்.
எப்படி சொல்ற?
அது ஒரு நம்பிக்கை. அது கரெக்டாக வேலை செய்யும் பாரேன்.
செய்யலனா
செய்யலன்னா
சேது உன்னை அவமானப்படுத்திடுவான்.
அப்போ தனுஷ் நம்மளை விட்டு கொடுக்க மாட்டான்ல.
எப்படி சொல்ற?
நாம தான் அவனுக்கு உதவி பண்ணியிருக்கிறோமே.
அதனால
அவன் நமக்கு உதவி செய்ய வேண்டியது அவன் கடமை.
எனக்கு என்னமோ நீ சொல்றது நல்லா தான் இருக்கு. நல்லது நடந்தா சரி.
அது எப்படிரா நான் எனக்கு நல்லது நடக்கணும்னு யோசிக்கும் போதெல்லாம் அப்பப்போ நடுவில் ஏதாவது பூந்து உழட்டி விட்டுட்டே இருக்கீங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
எனக்கு என்னமோ நீ சொல்றது நல்லா தான் இருக்கு. நல்லது நடந்தா சரி.
அது எப்படிரா நான் எனக்கு நல்லது நடக்கணும்னு யோசிக்கும் போதெல்லாம் அப்பப்போ நடுவில் ஏதாவது பூந்து உழட்டி விட்டுட்டே இருக்கீங்க.
நீ யோசிக்கிற பக்கம் மட்டும் நிக்காம வேற பக்கமும் யோசிச்சு பார்க்கலாம்ல.
ம், வேற பக்கம் யோசிச்சு
நல்லது கெட்டது ரெண்டுமே பேசணும்ல.
பேசி
இல்லடா, அலசி ஆராய்ஞ்சு.
அலசி ஆராயணுமா? நீனா விஞ்ஞானியா? திங்குறது குடிக்கிறது உங்களுக்கு போட துணி எல்லாமே நான் வாங்கி கொடுக்கறதுடா. என்னடா பதிலே காணோம்?
ம் ம்.
ம், அப்பெல்லாம் வர நல்ல வார்த்தை என் வாழ்க்கையை பத்தி பேசும்போது மட்டும் வர மாட்டேங்குதே. திமிரு தானே. அது எப்படி இவன் நல்லா இருந்து ஒரு கல்யாணம் பண்ணி வாழ்க்கை செட்டில் ஆயிடுச்சுன்னா இப்போ கிடைக்கிறது எதுவுமே கிடைக்காது, நம்ம வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டுருவான்னு தானே யோசிக்கிறீங்க.
ரொம்ப அசிங்கப்படுத்துற ருக்கு.
ஏய் ஆமாண்டா, அசிங்கம் தானே அவனை படுத்துறேன். என்ன பண்ணுவ? டக்குன்னு ரோஷம் வந்து இங்கே தீ குளிச்சிருவியா?
என்னடா?
ஆ அண்ணா.
என்னடா ஃபோன் பண்ண அட்டன் பண்ணவே மாட்டேங்கிற?
இல்லையண்ணே, ஃபோன் எடுத்துட்டேண்ணே.
இதுக்கு முன்னாடி பாரு, பத்து பதினஞ்சு தடவை ஃபோன் பண்ணியிருப்பேன்.
அது வேற ஒரு வேலையா இருந்தேண்ணே.
ஓ, நான் அம்புட்டு சொல்லியும் முக்கியமான வேலையா?
இல்லைண்ணே, அந்த கொடுத்த ஹாஸ்பிட்டல் வேலை தானே.
என்னாச்சு?
எதுண்ணே?
அந்த டாக்டரை விசாரிச்சியா?
அதெல்லாம் ஆயிடுச்சுண்ணே.
என்னவா?
அது வந்து நான்
என்னடா பம்மற?
அண்ணா பம்மலண்ணே, நான் இன்னும் ஹாஸ்பிட்டல் விட்டு வெளில வரல.
ஆஸ்பத்திரிங்கிற வண்டி சவுண்டெல்லாம் கேக்குது. ஹலோ
ஆ ஆ ஆ அண்ணா, பின்னாடி ஹாஸ்பிட்டல் பேக் கேட்டுக்கிட்டு தானே நிற்கிறேன்.
ருக்கு,
அண்ணா
எதையோ மறைக்கிற மாதிரி இருக்கு.
உங்ககிட்ட போய் நான் என்னென்ன மறைக்க போகிறேன்? இது வேற மேட்ருண்ணே. அண்ணா நான் வேணா நேர்லயே வந்துடுறேண்ணே
எப்போ?
நாளைக்கு.
ம்.
நன்றிண்ணே, நன்றி.
டேய், எங்கடா போறான்?
தெரியலையே.